கூட ஜெபத்துக்கு வந்திருக்கிறதான உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கும் நம்மளோடு கூட அவர் நிச்சயமாய் பேசுவாராக. என்னோடு கூட சேர்ந்து பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம்.
நீங்கள் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
ஆமென். 1 யோவான் 1வது அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நிச்சயம் இந்த காலை வேளையில நம்மோடு கூட அவர் பேசுவாராக. இன்றைய நாளிலும் கூட ஐக்கியமாக இருங்கள் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட நான் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் நிச்சயம் உதவி செய்வாராக. ஐக்கியம் உள்ளவர்களாக இருங்கள். நம்ம வாசித்த இந்த வேத பகுதியில பார்க்கும் பொழுது, நீங்கள் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி ஆண்டவரால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில நாம் மற்றவர்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தோடு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களோடு, கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு, பெற்றோர்கள் பிள்ளைகளோடு, பிள்ளைகள் பெற்றோர்களோடு, ஆமென், இப்படி உறவினர்களோடு, மற்ற சக மனிதர்களோடு கூட நம்ம எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க ஆண்டவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஆக நீங்கள் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்கள் ஆகும்படி இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஐக்கியம், இந்த நல்ல ஒரு ஃபெலோஷிப் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு பிரதானமான கட்டளையாக கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொல்லி. இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு நபர்களாகட்டும், நேரலையில பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பிரதான கட்டளை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொல்லி. ஆக நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கணும், அது உண்மைதான். அதற்கு முன்பு ஒரு 3 காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருப்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நீங்க கவனித்து பாருங்க. நாங்கள் கண்டும் நாங்கள் கேட்டதும் எங்களிடத்தில் இருக்கிறதையும் உங்களுக்கு அறிவிக்கும்படி உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நாங்கள் கண்டும். இன்றைக்கும் இதை பார்க்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த காரியத்தை கண்டிருக்கிறீர்கள்? இன்னைக்கு பிசாசு ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில, தேவ குடும்பத்தினருடைய வாழ்க்கையில அவன் செய்கிற மிகப்பெரிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவ பிள்ளைகள் ஆண்டவருடைய அற்புத அடையாளத்தை காணக்கூடாதபடிக்கு, ஆண்டவருடைய அற்புத அடையாளத்தை காணக்கூடாதபடிக்கு இன்னைக்கு அநேக தடைகளை அவன் கொண்டு வருகிறான். ஆனால் இன்றைக்கு இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சொல்ல முடியும், ஆண்டவரால் அற்புத அடையாளத்தை நான் பெற்றிருக்கிறேன், நான் என் கண்ணால ஆண்டவருடைய அற்புதத்தை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல முடியும். ஒருவேளை நான் அப்படி இது வரைக்கும் நடந்ததே இல்லை என் வாழ்க்கையில, ஆண்டவர் இன்றைக்கும் என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாரா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட வந்திருப்பீங்கன்னு சொன்னா, நிச்சயமாய் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் அற்புதத்தை செய்கிற ஆண்டவர். அவர் நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாதவர். அவர் நிச்சயமாய் இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்ய போதுமான நல்ல தெய்வமாக இருக்கிறார். ஆக நாங்கள் கண்டும் இன்றைக்கு ஆண்டவருடைய அற்புத அடையாளத்தை நம்ம காண ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே வழிநடத்தப்பட்டு வரும் பொழுது அவங்க வனாந்திரத்துல அற்புதத்தை கண்டார்கள். ஆமென். வனாந்திரத்துல அற்புதத்தை கண்டாங்க. வனாந்திரத்துல காடையை ஆண்டவர் என்ன பண்ணினாரு? கொடுத்தார். வனாந்திரத்துல காடையை ஆண்டவர் கொடுத்தார். இப்படி வனாந்திரம் வாய்ப்பே இல்லை, கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, எந்த ஒரு சூழ்நிலைகளும் அவங்களுக்கு நேராக இல்லை, எல்லாமே எதிராக இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, நாங்க எகிப்திலேயே இருந்திருப்போம், எங்களை இங்க கூட்டிட்டு வந்து சாகடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மோசேக்கு விரோதமாக ஜனங்கள் ஒரு கூட்டம் எழும்பினதை நம்ம பார்க்க முடிகிறது.
ஆனாலும் ஆண்டவர் எந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்த்து நின்றார்களோ அவர்கள் கண்கள் காணும் விதத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரே என்னுடைய கண்கள் காணும் விதத்துல ஒரு அற்புதத்தை செய்யுங்க. ஆமென். அநேகருக்கு அற்புதத்தை நடந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம சொல்லணும், ஆண்டவரே என்னுடைய கண்கள் அற்புதத்தை காண உதவி செய்யுங்க, என்னுடைய கண்களால நான் இந்த அற்புதத்தை பார்க்கணும் ஆண்டவரே, அப்படி ஒரு கிருபை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி கேட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கண்கள் அற்புதத்தை காண ஆண்டவர் உதவி செய்வார். ஆமென். இந்த உங்களுடைய கண்களால கண்ட அற்புத அடையாளங்களை மற்றவர்களுக்கு நீங்க சொல்ல வேண்டும். ஆமென். இன்னைக்கு அதுதான் சுவிசேஷம். ஆண்டவர் உங்களுக்காக மரித்திருக்கிறார், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் மீண்டும் வரப்போகிறார். ஆமென். இதுதான் சுவிசேஷம். இப்படி நம்ம கண்களால கண்ட அற்புத அடையாளங்களை மற்ற ஜனங்களுக்கு நம்ம சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, ஆண்டவர் நமக்காக சிலுவையில செய்த தியாகங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட அந்த கல்வாரி காட்சிகள், அந்த சிலுவை காட்சிகள் ஒவ்வொரு நாளுமே நம்முடைய கண்களுக்கு முன்பாக எப்படி இருக்கணும், அது தெரிகிற அளவுல இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தருடைய பந்தியை நம்ம அனுசரிக்கும் போது என்னை நினைவு கூறும்படிக்கு இதை செய்யுங்கள் என்று சொன்னாரே, அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய அற்புத அடையாளத்தை மட்டும் கிடையாது, எனக்காக ஆண்டவர் இவ்வளவு செய்திருக்கிறாரே, எனக்காக ஆண்டவர் இவ்வளவு தியாகத்தை, இவ்வளவு காரியத்தை அவர் ஏறெடுத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் நமக்காகப்பட்ட பாடு பிரயாசங்களை நம்ம நினைவு கூர்ந்து நம்ம மற்றவர்களுக்கு சொல்லி ஐக்கியப்பட வேண்டும். அதுதான் இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். நாங்கள் உங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி. எப்படி நாங்கள் கண்டது எது? ஆண்டவருடைய அற்புத அடையாளத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆண்டவர் என்னை சாபத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார், சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து ஆண்டவர் எங்களை மீட்டெடுத்திருக்கிறார். இதையே நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும் போது அதன் நிமித்தம் ஒரு ஐக்கியத்தை உண்டாக கர்த்தர் உதவி செய்வார். அது மட்டும் கிடையாது, நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நாங்கள் கேட்டும். இப்ப நீங்க எதைய கேட்டிருக்கிறீங்க? நீங்க ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு ஆண்டவர் நல்லவர், அவரை நம்பி வாங்க, இயேசு உங்களை வாழ வைப்பாரு, உங்கள் துக்கம் எல்லாமே சந்தோஷமாக மாறும், இப்படியெல்லாம் நீங்க சத்தியத்தை நற்செய்தியை நீங்க கேட்டிருக்கிறீங்க. அன்றைக்கு மட்டும் கிடையாது, இன்றைக்கும் அநேகரால சொல்ல முடியும் இயேசு நல்லவர் என்று சொல்லி. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இயேசு நல்லவர்னு சொல்லி? ஆமாங்க, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் அவர் மாறவே மாறாதவர். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மாறாத ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மகிமையான காரியத்தை ஆமென் அவர் செய்திருக்கிறார். ஆமென். நம்முடைய காதால சத்தியத்தை கேட்பதற்கு அவர் உதவி செய்திருக்கிறார்.
முறை நம்ம அழுது கொண்டு இருக்கும் பொழுது, ஆமென், வழி தெரியாம தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளோடு பேசியிருக்கிறாரே, நீ பயப்படாத, நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ திகையாத, நீ கலங்காத, நான் உன் தேவன் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம கஷ்டப்படும் பொழுது, நம்ம பாதிக்கப்படும் பொழுது அவர் நம்மோடு அவர் பேசியிருக்கிறாரே. ஆமென். அவர் பேசினதை என்னுடைய செவிகள் கேட்டிருக்கிறது. அப்ப என் வாழ்க்கையில ஆண்டவர் செய்த அற்புத அடையாளத்தை நான் கண்டும், அவருடைய சத்தத்தை என் செவிகளாலே நான் கேட்டும். இப்ப மூன்றாவது விஷயம் எனக்குள்ளே இருக்கிறது. இப்ப உங்க இருதயத்துல என்ன இருக்கிறது? உங்களுடைய இருதயத்தின் நினைவு உங்களுடைய வாய் பேசும். நம்ம உள்ள என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வாயிலிருந்து வெளியில வரும். அப்ப என் கண்ணால அற்புதத்தை நான் பார்த்திருக்கிறேன், உண்மைதான். என் காதால ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறேன், உண்மைதான். அன்றைக்கு சாமுவேல் தேவ ஆலயத்துல இருக்கும் பொழுது சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது கூப்பிடுகிறது ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி இந்த சாமுவேலுக்கு தெரியல. ஆனால் தேவ ஊழியர்கிட்ட போய் சொல்லும் போது, அடுத்த முறை சத்தம் கேட்கும் போது, ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறார். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய சத்தம்னா என்னன்றதை நம்ம சொல்லி கொடுக்கணும். பெரியோர்களாக இருக்கிற நமக்கு தெரியணும், இதுதான் கர்த்தருடைய சத்தம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். இத்தனை மணி ஆச்சுன்னா பால்காரன் வருவான்னு நமக்கு தெரியுமே. அந்த கேஸ் வண்டி வருது அப்படின்னு சொன்னா ஹார்ன் அடிச்சுட்டு இத்தனை மணிக்கு வருவான், இத்தனை இந்த கிழமை வருவான்றது நமக்கு அடையாளம் தெரியும். அதே சமயம் நான் எப்பெல்லாம் ஜெபிக்க போகிறேனோ, நான் எப்பெல்லாம் நான் தனிமையா இருக்கிறேனோ, அப்பெல்லாம் இது கர்த்தருடைய சத்தம், எஸ் இது கர்த்தருடைய சத்தம், இதுதான் தேவனுடைய சித்தம் அப்படின்ற ஒரு அடையாளத்தை நான் தெரிந்து கொள்ளுகிற ஒரு மனுஷனாக இருக்க கர்த்தர் என்னை மாற்றுவாராக. ஆமென். இதுதான் தேவ சித்தம், இதுதான் தேவனுடைய சத்தம் அப்படின்றத நம்ம செவிகளால நம்ம இன்னைக்கு உணர வேண்டும். ஆனா இன்னைக்கு பிசாசு என்ன பண்ணிடுறான்? அநேகருடைய செவிகளை அவன் மறைத்து வைத்து விடுகிறான். அநேகருடைய கண்களையும் அவன் என்ன பண்ணுகிறான்? மறைத்து விடுகிறான். ஆண்டவருடைய அற்புத அடையாளங்கள் இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவனே ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணி விட்டுறான். ஆனா இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, என்னுடைய சொந்த கண்கள் பார்க்கும், அந்நிய கண்கள் அல்ல, என்னுடைய சொந்த கண்கள் ஆண்டவருடைய அற்புத அடையாளத்தை காணும். நானும் அநேக ஜனங்களுக்கு ஐக்கியமா இருப்பதற்கு, என் குடும்பத்துல ஐக்கியமா இருப்பதற்கு, என் சபையில ஊழியக்காரரோட ஐக்கியமா இருப்பதற்கு இந்த காரியங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில ஆப்ரேட் ஆக உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. அது மட்டும் கிடையாது, இருக்கிறது. இன்னைக்கு நம்ம கண்டதும் கேட்டதும் நம்ம கிட்ட இருக்கிறது. என்ன இருக்கணும் நம்ம கிட்ட? ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில என்ன இருக்கணும்? ஒரு தாழ்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், அன்பு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், தயவு இருக்கணும். இந்த ஆவிக்குரிய கனிகள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில இருந்து இவைகளை வைத்து மற்றவர்களிடத்துல போய் சொல்லி நம்ம ஐக்கியமாக அவங்களையும் ரட்சிப்புக்குள்ளார நடத்த, அவங்களையும் கிறிஸ்துவின் அண்டையில் நடத்துவதற்கு ஆண்டவர் நிச்சயம் நமக்கு அவர் உதவி செய்வாராக. எனவே இந்த மூன்று காரியங்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல உங்க வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே நாங்கள் கண்டதும் இதுவரைக்கும் என்னுடைய கண்களால நான் கண்டது அற்புத அடையாளத்தை நான் பார்த்திருக்கிறேன் ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் கேட்டது, இதுவரைக்கும் நான் உம்முடைய சத்தத்தை கேட்டிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், ஆமென், நான் உன்னை கைவிட மாட்டேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், இப்படி அநேக வாக்குத்தத்தங்களை கேட்டிருக்கிறேன். ஆனா இப்ப என் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாதது போல இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உணர்வோடு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்க உதவி செய்யுங்க. என்ன இருக்க? சமாதானம் இருக்க உதவி செய்யுங்க, நிம்மதி இருக்க உதவி செய்யுங்க, பரிசுத்தம் இருக்க உதவி செய்யுங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஆண்டவர் நீங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில சமாதானம் இருக்கணும், என் வாழ்க்கையில பொருளாதார தடைகள் எல்லாமே மாறி நல்ல ஒரு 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 ஆசீர்வாதம் தங்கி இருக்க உதவி செய்யுங்க. கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுவோமா? ஆமேன். இப்ப அடுத்தது ஒரு சில காரியங்கள், ஆமேன், ஐக்கியமா எந்தெந்த விஷயத்துல நம்ம ஐக்கியமா இருக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதலாவது நம்பிக்கையில நம்ம எப்படி இருக்கணும்? ஐக்கியமா இருக்கணும். ஆமேன். எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்குதா? ஆமா, நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்ல முடியும். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுவீங்க, அல்லேலூயா சொல்லுங்க, எல்லாமே சரியா தான் இருக்கும். ஆனா நம்பிக்கையில ஐக்கியமா இருக்கிறீங்களா? வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் ஆரம்பத்தில்
நான் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை
முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றிக் கொண்டிருப்போமாகில்
முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம்.
கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக.
ஆமென். கவனிங்க, இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவினிடத்துல பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்துவினிடத்துல பங்கு எனக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொன்னா, நாம் ஆரம்பத்துல கொண்ட நம்பிக்கையை, ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல பைபிளும் கையுமா இருந்திருப்போம், நல்ல ஜெபம், வேத வாசிப்பு, உபவாசம், ஆரம்பத்துல இருந்த அந்த ஒரு பயபக்தி, ஐயோ இப்படியெல்லாம் போகக்கூடாது, இப்படியெல்லாம் சபைக்கு போகக்கூடாது, அந்த ஒரு பயபக்தி ஆரம்பத்துல இருந்த அந்த நிலைமை இப்ப இருக்குதான்னு சொல்லி கேட்டா அநேகருக்கு தெய்வ பயம் இல்லாம இருக்குது. ஐயோ இன்னைக்கு நம்ம சபைக்கு போகலையே, பாஸ்டர் திட்டுவாரு அப்படின்றதுதான் இருக்குதே தவிர ஆண்டவர் வேதனைப்படுவாரு, ஐயோ இன்னைக்கு ஆண்டவர் துக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிற கூட்டங்கள் வெகு குறைவாகத்தான் இருக்கிறது. பாஸ்டர் அவருடைய கடமையை தான் அவர் கேட்கிறார். இன்னைக்கு வரலையா, ஏன் வரலன்னு தான் கேட்பார், அவ்வளவுதான். ஆனா ஆண்டவர் எனக்காக அவர் காத்திருக்கிறாரு, ஆண்டவர் எனக்காக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நம்ம தேடுகிற ஒரு அந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில வர வேண்டும். ஆமென். எனக்காக அவர் காத்திருக்கிறாரு, அவரை நான் பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஐக்கியம் நமக்குள்ளார இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆகையினால நாம் ஆரம்பத்துல கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம், முடிவு பரியந்தம், அப்ப இருக்கிற அந்த நம்பிக்கை முடிவு பரியந்தம். இந்த முடிவு பரியந்த நம்பிக்கை யாருக்கிட்ட இருந்துச்சு? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருந்துச்சு. எங்களை நீ கொன்னு போட்டாலும் பரவாயில்ல, நீ சொல்றதை நாங்க செய்ய மாட்டோம், நாங்க ஆராதிக்கிற எங்கள் தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லவர் அப்படின்னு சொன்னது போல அந்த நம்பிக்கை 7 மடங்கு அக்கினியை கூட்டும் போது கூட இருந்துச்சு. எங்க கர்த்தர் எங்களை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி. ஆமென். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆமென், தானியேலை சிங்கக்கெபியில போடும் போது கூட தெரியும், அந்த ராஜாவுக்கு தெரியும், உன் கர்த்தர் உன்னை விடுவிப்பாரப்பா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அதே போல நம்மை பார்க்கிற அநேக புறஜாதிய மக்கள் அவங்களுக்கு தெரியும், அவங்க ஜெபிக்கிற குடும்பம் ஐயா, அவங்க சபைக்கு போகிற ஃபேமிலி, கர்த்தர் அவங்களோட கூட இருக்கிறார், அவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படி சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கையில ஜெபம், நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம், நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் இருப்பது உண்மை அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தமும் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். நமக்கு பங்கு உண்டு, நமக்கு பங்கு உண்டு. நம்ம இந்த மாதிரி எந்த விஷயமுமே நம்ம கிட்ட இல்லை, நான் பார்க்கல, நான் கேட்கல, என்கிட்ட எந்த ஒரு ஆவிக்குரிய சுபாவமும் எதுவுமே இல்லை, என் இஷ்டத்துக்கு நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவினிடத்தில் நமக்கு பங்கு இல்லை. ஆண்டவர் இன்றைக்கு பங்கு இல்லாதவர்களாக அல்ல, பங்கு உள்ளவர்களாக நிச்சயம் நம்மை மாற்றுவாராக. ரெண்டாவது, ஒளியிலே நம்ம ஐக்கியமாக இருக்க வேண்டும். முதலாவது சொன்னேன், நம்பிக்கையிலே ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆமென். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மீது பற்றுதலாயிருப்பது நலம். நாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்ப வேண்டாம், பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்ப நம்பிக்கையில யார் மேல? ஆண்டவர் மேல நம்பிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப ரெண்டாவது, ஒளியிலே நம்பிக்கையா இருக்கணும். ஒளியிலே நம்பிக்கையா இருக்கணும். நீங்கள் இந்த பூமிக்கு ஒளியா இருக்கிறீங்க, வெளிச்சமா இருக்கிறீங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் இந்த உலகத்துல இருந்த நாட்களிலே அவர் ஒளியாக, அவர் வெளிச்சத்தின் ஆண்டவராக அவர் இருந்திருக்கிறார். வெளிச்சம் நல்லது என்று அவர் கண்டார். ஆமென். இருளையும் வெளிச்சத்தையும் அவர் வெவ்வேறாக பிரித்தார். ஆமென். பகலுக்கு வெளிச்சம், இரவுக்கு இருள். இப்படி ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையுமே பார்த்து பார்த்து மிக நேர்த்தியாக அவர் செய்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த ஒளியிலே வெளிச்சமா இருக்கணும். எப்படி வெளிச்சமா இருக்கணும்? வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால்,
அவர் ஒளியில் இருக்கிற, நான் வாசிக்கிறேன், நீங்க வாசிங்க, நான் அதுக்கு பிறகு வாசிக்கிறேன், வாசிங்க. அவர் ஒளியில் இருக்கிறது போல
நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
ஆமென். நன்றாக கவனிங்க. இந்த 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல அவர் ஒளியில் இருக்கிறது போல, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ஒளியின் ஆண்டவர், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால், ஆமென், ஒளியோடு கூட, ஒளியா இருக்கிற அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கிற ஒரு அனுபவம், நடக்கிற அனுபவம், வாக் வித் காட், ஆண்டவரோடு நடக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆமென். அவர் என் கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. கடைசியில என் கூட தான் இருக்கிறாரு, என் கூட தான் இருக்கிறாருன்னு சொல்ற நம்ம ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஐயோ ஆண்டவர் இல்லையே, இங்கதானே இருந்தாரு அப்படின்னு தேடக்கூடாது. இந்த அனுபவம் சிம்சோனுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. என் கூட தான் ஆண்டவர் இருக்கிறாரு, ஆவியானவர் எனக்குள்ளதான் இருக்கிறார், நான் யார் தெரியுமா, நான் பராக்கிரமசாலி, நான் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா பயங்கரமா இருக்கிறான் அந்த சிம்சோன். அவன் செய்த பாவத்தின் நிமித்தம் தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனதை சிம்சோன் அறியாது இருந்தான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் நம்மை விட்டு ஆண்டவர் எப்பவோ விலகி போயிட்டாரு அப்படின்றது கூட தெரியாம, கர்த்தர் என் கூட தான் இருக்கிறாரு, நான்லாம் யார் தெரியுமா, நான்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சும்மா ஏமாற்றி கொண்டு இருக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னா உங்க பேச்சுல ஒரு வித்தியாசம் இருக்கும், உங்களுடைய செய்கைகள்ல ஒரு வித்தியாசம் இருக்கும், செயல்பாடுகள்ல ஒரு மாற்றம் இருக்கும், உங்களுடைய பார்வையில ஒரு மாற்றம் இருக்கும், உங்களுடைய நடக்கையில ஒரு மாற்றம் இருக்கும். இதெல்லாமே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இவைகள் எல்லாமே இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இல்லை அப்படின்னு சொன்னா இதெல்லாமே டோட்டலா மாறும். சொல்றது ஒன்னா இருக்கும், செய்யறது ஒன்னா இருக்கும், இதெல்லாமே டோட்டலாவே மாறி போயிடும். ஆனா நம்ம ஒளியிலே ஐக்கியமா இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஒளியிலே அவரோடு கூட நம்ம எப்படி இருக்கணும்? நடக்கிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்ம அவரோடு கூட அந்த ஒளியிலே நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த வெளிச்சம், அந்த லைட் போட்டதுமே எப்படி இருள் எல்லாமே மாறி போகுதோ, அந்த ஒளியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள், சாபங்கள், அநியாயம், அக்கிரமங்கள் எல்லாமே மறைந்து போவதை நிச்சயம் நம்முடைய கண்கள் காண ஆண்டவர் உதவி செய்வார். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே உம்மோடு நடக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாங்க ராஜா. என் பிள்ளைகள் நடக்கணும் ஆண்டவரே, என் கணவர் நடக்கணும் ஆண்டவரே, என் மனைவி நடக்கணும் ஆண்டவரே, என் குடும்பமே உம்மோடு நடக்கணும் ஆண்டவரே. உம்மோடு நாங்கள் நடக்கும்போது எங்களுடைய குறைவுகள் மாறும். உம்மோடு நாங்கள் நடக்கும்போது எங்களுடைய பிரச்சனைகள் மாறும். உம்மோடு நாங்கள் நடக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்மோடு நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. ஆமென். இப்ப ரெண்டு காரியத்தை பார்த்திருக்கிறோம். ஒண்ணு, நம்பிக்கையிலே ஐக்கியமா இருக்கணும். ரெண்டாவது, ஒளியிலே ஐக்கியமா இருக்கணும். அப்படி ஐக்கியமா இருக்கிற நம்ம ஒளியிலே நடக்கிற அனுபவம் தேவை அப்படின்றத நம்ம பார்த்தோம். கடைசியாக வார்த்தையிலே ஐக்கியமாக இருங்கள். வார்த்தை, ஏன் வார்த்தையில ஐக்கியமா இருக்கணும்? எந்த வார்த்தையில ஐக்கியமா இருக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையில ஐக்கியமா இருக்கணும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகவே போகாது. வசனம் நம்ம வாசிக்கிறோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க சீக்கிரமா.
நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது.
சத்தியம் நமக்குள்ளே இராது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால், என்கிட்டலாம் பாவமே கிடையாது, நான்லாம் பாவமே கிடையாது, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி வீழ்த்தப்படக்கூடிய ஆட்கள். அப்படி நம்ம இராதபடிக்கு ஆண்டவரே வேதனை உண்டாக்கும் வழிகள் ஏதாகிலும் என்னிடத்துல உண்டோ? ஆண்டவரே ஒரு விஷயம் பாவத்தை மன்னிச்சிருங்க, நான் தெரிந்தும் தெரியாமலும் ஆண்டவரே ஒருவேளை உங்க சித்தத்தை செய்யாம இருக்கலாம், ஜெபிக்காம இருக்கலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யாம இருக்கலாம், நீங்க சொன்னதை நான் செய்யாம இருக்கலாம், மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த யோனாவை போல நீங்க சொன்ன ஒரு இடம், ஆனா நான் போன ஒரு இடம், அப்படி நான் இருந்திருந்தா என்னைய மன்னிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நமக்கு பாவம் இல்லை என்போமே ஆனால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். நம்மை நாமே நம்ம வஞ்சிக்கிற ஒரு நபராக இருக்கக்கூடாதுங்க. ஆண்டவரே நாம் எங்களையே நாங்க வஞ்சிக்க கூடாது. அப்படி நம்ம வஞ்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னா சத்தியம், இந்த காட்ஸ் வேர்டு, இந்த ஆண்டவருடைய வார்த்தை சத்தியம் நமக்குள்ள என்ன பண்ணாது, இருக்காது. சத்தியம் நமக்குள்ளே இராது. அடுத்தது 9வது வசனத்தை வாசிங்க.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு நீதியும் உள்ளவராக இருக்கிறார்.
ஓகே, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிடணும். ஆண்டவரே நான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்திருக்கிறேன், என்னைய மன்னிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு அறிக்கை பண்ணுனா அற்புதம் நடக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கை பண்ணினால் அற்புதம் நடக்கும். காரணம், நம்முடைய ஆண்டவர் அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். உண்மையும் நீதியும் உள்ள ஆண்டவர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில ஆமென் நமக்கு விரும்புகிறதை அவர் செய்கிற நல்ல தெய்வமாக இருக்கிறார். அதோடு மட்டும் கிடையாது, 10வது வசனத்தை வாசிச்சு முடிக்கலாம். வாசிங்க 10வது வசனம்.
நாம் அவரை பொய்யராக்கிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது.
நல்லா கவனிங்க. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால், நான் பாவமே செய்யல, இந்த அனனியா சப்பீராள் ஏமாத்துறாங்க, வஞ்சிக்கிறாங்க, இல்ல இல்ல இவ்வளவுக்கு தான் வித்தீங்களா, ஆமா இவ்வளவுக்கு தான் வித்தோம், அங்க நடந்த சம்பவம் நமக்கு தெரியும், வஞ்சிக்கிறாங்க, நான் பாவமே ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் தவறு செய்துட்டேன் ஆண்டவரே, இப்படி நம்மளை அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு, மறப்பதற்கு, நமக்கு அற்புத அடையாளங்கள் செய்வதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ள ஒரு தெய்வமாக இருக்கிறார். எனவே நம்ம மறைப்போம், நம்ம ஒப்பு கொடுக்கல, நம்மளை அர்ப்பணிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி இருக்கிறோம்? நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரையே நம்ம என்ன பண்றோம்? பொய்யராக்குகிறவர்களாக இருக்கிறோம். எனவே சத்தியம், அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இராது. நீங்க கர்த்தருடைய வார்த்தை யாருக்குள்ளே இருக்குது? கர்த்தருடைய வார்த்தை எங்க இருக்குதோ அங்க விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. கர்த்தருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டுல, உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை இருக்கும்னு சொன்னா அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு விடுதலையை தருவார், சமாதானத்தை தருவார். எனவே இதுவரைக்கும் சொன்ன ஒவ்வொரு காரியங்களை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நாம் மற்றவர்களோடு எப்படி இருக்கணும்? ஐக்கியமா இருக்கணும். நம்ம மற்றவர்களோடு ஐக்கியமா இருப்பதற்கு நான் கண்டதும் நான் கேட்டதும் என்னிடத்தில் இருக்கிறதும் இந்த மூன்று காரியங்கள் என் வாழ்க்கையில ப்ராப்பரா நடக்கணும். அப்ப நான் ஐக்கியமா இருக்க முடியும். அப்படி ஐக்கியமா இருக்கிற நான் ஃபர்ஸ்ட் நம்பிக்கையில ஐக்கியமா இருக்கணும், ரெண்டாவது ஒளியில ஐக்கியமா இருக்கணும், மூணாவது ஆண்டுடைய வார்த்தையில ஐக்கியமா இருக்கணும். அப்படி நான் ஐக்கியமா இல்லைன்னு சொன்னா சத்தியம் எனக்குள்ள இருக்காது. சத்தியம் இல்லைன்னு சொன்னா எனக்கு சமாதானம் இருக்காது. சமாதானம் இருந்தா எல்லாமே இருக்கும். எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி இப்போ உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இந்த சத்தியத்தை கேட்டிருக்கிறோம். இந்த சத்தியம் தான் நமக்கு விடுதலையை கொடுக்கும். இந்த சத்தியம் ரொம்ப முக்கியமான சத்தியம். எனவே எல்லாருமே ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எல்லாருமே இருக்கிற இடத்துல ஒரு 2 நிமிஷம் தான் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம், உங்க வாய் கொஞ்சம் வேலை கொடுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம், நாங்க எங்களுடைய காரியங்களை உம்மிடத்துல நாங்க அர்ப்பணிக்க ஆண்டவரே உங்களை நாங்க நோக்கி பார்க்க, உங்களை துதிக்க உதவி செய்யுங்க. பரிசுத்தமாய் வாழ கிருபை பாராட்டுங்க.
ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட இதை பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறவராகவே இருக்கிறீங்க. ஆண்டவர் நீங்க மாறாதவர் அப்பா. நீர் இந்த வேளையில இதை பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அற்புத அடையாளத்தை செய்தருளும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்க பரிசுத்த கரத்திலே முழுமையாக தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனம் உள்ள ஒரு நாளாக இருக்கட்டும். தனித்து ஜெபிக்கவும் வேதம் வாசிக்கவும் உம்மோடு நடக்கிற அனுபவம், வாக் வித் காட், ஆண்டவரோடு நடக்கிற ஒரு அனுபவம், ஒளியிலே நடக்கிற அனுபவம் ஒவ்வொருவருக்குமே நீங்க தந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வியாதிகள் மாறட்டும். கர்த்தர் சுகத்தை தாங்க, பலனை தாங்க. சகலவற்றையும் உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். ஆளுகை செய்யுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise Lord எல்லாத்துக்குமே.